மகிமா, வெண்பட்ட அக்கா கடிச்சிட்டாங்களா கண்ணு? ம், வெண்பட்ட அக்கா அப்படி தான், என்ன செய்கிறது? கொஞ்சம் பழகிட்டா நல்லா விளையாடுவாங்க அவங்க கூட. பாரு, சுகியும் கடி வாங்கிட்டு படுத்துருச்சு. நீ எங்கே போன? பயந்துட்டு ஓடி போய் ஒளிஞ்சிட்டியா? வாடா வாடா, பழக பழக சரியாக போயிடுது. வாங்கடா. பட்டு அக்காவுக்கும் ஃப்ரெண்ட்ஸே யாருமே இல்லை, நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஏஜில். ம், முடியாடா மகி, வா கண்ணு வா. பாவண்டா நீங்களா கண்ணு, பொட்டை பிள்ளைங்களா பிறந்து ஆ ரோட்டில் தூக்கி போட்டு ஏதோ இங்கே வந்து இருக்கிறீங்க. இதுக்கும் வந்து கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. வீட்டில் வளர்க்கக்கூடாது, வளர்த்துறவங்க அதை பண்ணணும் இதை பண்ணணும், ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டிருக்காங்க. நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல. எல்லாம் செஞ்சிடுவோம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது எல்லாமே செஞ்சிடுவோம். உங்களை நான் எங்கேயும் விட போகிறதில்ல, சரியா? நீங்கள்லாம் அம்மா கூடயே தான் இருக்கணும் எப்பயுமே. என்ன கொடுத்தாங்கங்களே? ம், என் கூடயே எப்பயுமே இருங்க கடைசி வரைக்கும். நான் உங்களை பார்த்துக்கிறேன், சரியா? என்ன சட்டம் வந்தாலும் சரி, நான் உங்களை பார்த்துக்குவேன். எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கலாம். ஓகே.